Hello friends, welcome to Fast FocuS. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்டோரி என்னென்னா, ராவணனுடைய வீரத்தை பற்றியும் அவனுடைய குணத்தை பற்றியும் தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நபர்கள் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுமாறு கேட்டுக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பத்து தலை கொண்ட ராவணன், பத்து கலை கொண்ட ராவணன்னு எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையாகவே ராவணனுக்கு பத்து தலை இருந்ததான்னும் யாருக்கும் தெரியல. இல்லை அவன் பத்து கலையில சிறந்தவனா இருக்கான் அப்படின்னும் சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ராவணன் ஒரு மிகப்பெரிய சிவபக்தன். எப்படிப்பட்ட பக்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவனை அவர் கூடவே வச்சுக்கணும், பார்வதி தேவி கூட கூட சிவன் இருக்கக்கூடாதுன்னு அவ்வளவு பக்தியோடு இருந்தாரு ராவணன். ஒரு முறை சிவனை பார்க்க போகும்போது கைலாய மலையில ஒரு சிலரால ராவணன் தடுக்கப்பட்டார். ராவணனால சிவனை பார்க்க முடியாத அந்த கோபத்துல கைலாய மலையே என்னுடைய இலங்கைக்கு எடுத்துட்டு போறேன்னு தூக்குறதுக்கு முற்பட்டார். தூக்கும் அந்த சமயத்துல பார்வதி தேவி சிவனை கூப்பிட்டு, இந்த கைலாய மலையை தூக்குற சக்தி ராவணனுக்கு இருக்கு, ஆனா இந்த மலையை அவன் தூக்கிட்டான்னா அவனுடைய கர்வம் ரொம்பவே தலைக்கேறிடும், என்னதான் பக்தியில சிறந்தவனா இருந்தாலும் இவ்வளவு தலக்கண கூடாதுன்னு சொல்லி சிவன் அவருடைய கட்டவிரலால கைலாய மலையை அழுத்தவே ராவணனால கைலாய மலையை தூக்க முடியாம அந்த மலையை அப்படியே விட்டுட்டாரு. இலங்கையை ஆண்டு கொண்டிருந்த ராவணன் எப்படிப்பட்ட ஆட்சியை கொடுத்தான்னா, இலங்கையில யாருக்குமே பஞ்சம்னு ஒண்ணு இல்லவே இல்லை. மக்கள் ரொம்பவே செல்வ செழிப்புடனும் ரொம்பவே மகிழ்ச்சியுடன் வாழ்ந்து வந்தாங்க. ராவணன் பத்து கலையிலுமே ரொம்ப சிறந்தவனா இருந்தான். குறிப்பா வீரத்திலையும் இசையிலையும் ரொம்பவே சிறந்தவனா இருந்தான். ராவணனுடைய வீரத்தை பத்தி சொல்ல ஒரே ஒரு உதாரணம் போதும். அது என்னன்னா, ராவணனுக்கு இணையான ஒரு வீரன் கூட இல்லைன்னு ராவணன் தேடிட்டு இருந்த சமயத்துல வாலின்னு ஒரு வீரன் இருக்கான், அவன் ரொம்பவே மிக பலசாலின்னு ராவணனுடைய காதில் அடிப்படவே வாலியை சந்திக்க ராவணன் போறாரு. வாலியுடைய வரத்தை பத்தி ராவணன் அறிந்தே வாலியிடம் மோத செல்றாரு. அது என்ன வரம்னா, வாலியுடன் யாரு மோதினாலுமே எதிராளியுடைய பாதி பலம் வாலிக்கே வந்துரும், அதன்படி வாலி வெற்றி பெறுவது உறுதி. இதை தெரிந்து அறிந்து தைரியமாகவே சென்று வாலியுடன் மோதிய ஒரே ஒரு ஆள் இன்று வரையில் ராவண அசுரன் மட்டுமே. சிவன் ஒருவருக்கு ஈஸ்வரன் பட்டம் அளித்தார் என்றால் அது ராவணனுக்கு மட்டுமே. அதனால் ராவணேஸ்வரனும் ராவணனுக்கு பெயர் உண்டு. ராவணன் வாலியுடன் மோதிய அந்த சமயத்துல வாலியும் ராவணனும் மிகப்பெரிய ஒரு யுத்தத்தை நடத்தினாங்க. அதுல ராவணன் எவ்வளவோ ட்ரை பண்ணியும் வாலியை ஜெயிக்க முடியல. ஆனா வாலி ராவணனை வென்று ராவணனை ஒரு தூண்ல சங்கிலியால் கட்டப்பட்டார். பின்பு வாலி ராவணனை பார்த்து, நீ யார் மகனே என்று கேட்டபோது ராவணனோ சிரித்துக்கொண்டே, நான் ராவணேஸ்வரன், சிவனின் பக்தன், வீரத்தில் சிறந்தவன் என்று அந்த தருணத்திலும் சிரித்துக்கொண்டே கர்ஜித்தார் ராவணன். இதை கண்டு ஆச்சரியமடைந்த வாலி, எனக்கு ஒரு வரம் இருக்கு, அந்த வரத்தை பத்தி தெரியாமையே என்கிட்ட மோதிட்டியே ராவணா என்று கூறிக்கொண்டிருந்த சமயத்தில் ராவணன் சிரித்துக்கொண்டே, வரமெல்லாம் அறிந்தே நான் வந்தேன் உங்களுடன் மோத என்று கூறினார். இதை கண்டு வாலி மெய் சிலிர்த்தார். தேவாதி தேவர்களும் அரக்கர்களும் ராவணனை கண்டு அஞ்சினார்கள். காரணம், அவனின் தீய செயலோ தீய எண்ணங்களோ இல்லை, வீரம் ஒன்றே. இப்படிப்பட்ட வீரமான தைரியமான பலசாலியான ராவணனை ராமர் எப்படி வீழ்த்திருப்பாரு? ஒரு சாதாரண மனிதர்களால் ராவணனை வீழ்த்த முடியுமா? இல்லவே இல்லை. கடவுளின் அவதாரமான ராமன், அதாவது விஷ்ணுவின் அவதாரமான ராவணால் மட்டுமே ராவணனை வீழ்த்த முடிந்தது. அதுவும் சில சூழ்ச்சிகளின் காரணமாகவே ராவணன் வீழ்த்தப்பட்டார். ராவணனின் பிள்ளைகள் இரண்டு பேர். அதில் புலிக்கு பிறந்தது பூனையா என்று நிரூபித்தார் இந்திரஜித். இந்திரஜித்தை பற்றி என்னுடைய அடுத்த பதிவில் கண்டிப்பாக நான் போடுறேன். அதுவரை என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஆதரவளித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி.